Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராசியா ஜூலியட்டா. இன்றைக்கி நான் உங்ககிட்ட செம்பருத்தி பூ டீ அண்ட் அதோடைய பெனிஃபிட்ஸ் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இப்போது டீ அப்படின்னு ஃபஸ்ட் எடுத்துட்டோம்னா நம்ம எதுக்கு குடிப்போம்? கெஃபைன் கண்டென்ட்டுக்காக குடிப்போம். இந்த டீ காஃபி ரெண்டுலேயுமே கெஃபைன் கண்டென்ட் இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த கெஃபைன் கண்டென்ட்டோட மெயின் வேலை என்னென்னா நம்மளுடைய பிரெயின் ஃபங்க்ஷனையும் பாடியோட ஆக்டிவிட்டீஸையும் வந்துட்டு சிங்க்ரனைஸ் பண்ணி அது வேகப்படுத்தி இன்னும் கொடுக்கறது தான் வந்துட்டு கெஃபைனோட யூஸு. டீயும் காஃபியும் கம்பேர் பண்ணும்போது டீயில் வந்துட்டு கெஃபைன் கண்டென்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஹைபிஸ்கஸ் டீ அப்படின்னு சொல்லும்போது அதில் கஃபைன் கண்டென்ட் இருக்காது. அப்போ அந்த ஹைபிஸ்கஸ் டீனா என்ன? ஒன்றுமே இல்லை, செம்பருத்தி பூ இதழ்கள் இருக்குல்ல, அதனுடைய சாறு தான் வந்துட்டு ஹைபிஸ்கஸ் டீன்னு சொல்லுவாங்க. சரி, வேர்ல்டு லெவலில் பார்த்துட்டிங்கன்னா வந்துட்டு 250 ஸ்பீசஸ், அதாவது 250 வகையான ஹைபிஸ்கஸ் இருக்குது. இப்போ இந்தியாவில் மட்டுமே சொல்ல போனால் 40 வெரைட்டி ஆஃப் ஹைபிஸ்கஸ் இருக்குது, அதாவது செம்பருத்தி மரங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, இந்த இத்தனை வகை இருந்ததில் வந்துட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து டீக்கு எடுத்து யூஸ் பண்ண முடியாது. இதில் ஒரு சிலதை வந்துட்டு கமர்ஷியல் யூஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க, ஃபைபர் எக்ஸ்ட்ராக்ஷனுக்காக யூஸ் பண்ணுவாங்க, சிலதை வந்து உணவாக யூஸ் பண்ணுவாங்க, உணவுப் பொருட்களில் சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ணுவாங்க, சிலதை வந்து மெடிசினாக யூஸ் பண்ணுவாங்க. சரி, இந்த மெடிசின்னு சொல்லும்போது ஆயுர்வேதா அண்ட் யுனானி இந்த ரெண்டு மருத்துவ முறைகள்லையும் வந்துட்டு பல்வலி, அப்புறம் வந்து உடலில் வந்து தண்ணீர் தங்குற பிரச்சனைகள், அப்புறம் லங் ரிலேட்டடான, அதாவது நுரையீரல் ரிலேட்டடான ப்ராப்ளம், அப்புறம் யூரினரி ப்ராப்ளம்க்கு, மென்ஸ்ட்ருவல் ப்ராப்ளம்க்கு, டைஜஷன் ப்ராப்ளம்க்கு, அப்புறம் வந்து ஸ்கின்ல உள்ள எல்லா ப்ராப்ளமும் ட்ரீட் பண்ணுறதுக்கு இந்த ஹைபிஸ்கஸை யூஸ் பண்ணுறாங்க. சரி, இந்த ஹைபிஸ்கஸில் அப்படி என்ன காம்பனண்ட், கெமிக்கல் காம்பனண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா ஃப்ளாவனாய்டு. ஃப்ளாவனாய்டுனா ஒன்றும் இல்லை, ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறது தான் ஃப்ளாவனாய்டு, டெர்ஃபினாய்டு, அப்புறம் வந்துட்டு anthocyanins, lipid, quinone, hibiscus acid, chlorogenic acid, quercetin, அப்புறம் கேலிக் ஆசிட் அண்ட் சயனிடன். ஸோ இத்தனை காம்பனன்ட்ஸ் வந்து இருக்குது. இது போக அஸ்கார்பிக் ஆசிட்னு சொல்லக்கூடிய விட்டமின் சி இருக்குது. சரி, இப்படிப்பட்ட ஹைபிஸ்கஸ் டீயை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதுக்கு 3 வகை இருக்குது. சரி, ஒன்று வந்து ஃபஸ்ட்டு சொல்லணும்னா ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸ்லேருந்து பண்ணலாம், ரெண்டாவது சொல்லணும்னா ட்ரை லீவ்ஸ்லேருந்து பண்ணலாம், மூணாவது வந்து ரெடிமேடாக பேக்கெட்ஸ்லேயே நமக்கு வந்து ஹைபிஸ்கஸ் டீஸ் கிடைக்கும். சரி, இதை வந்துட்டு இந்த 3 வகையிலையுமே நம்ம கோல்டாகவும் நம்ம இதை குடிக்கலாம், அதை ஹாட்டாகவும் குடிக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு நார்மலாக ஒரு டீ எப்படி வந்து உருவாக்குறதுன்னு நான் சொல்லிடுறேன். அதாவது ஹைபிஸ்கஸ் டீ ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸ் அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து வந்து அந்த செம்பருத்தி பூ இருக்குல்ல, அதில் உள்ள இதழ்களை மட்டும் எடுக்கணும். அதில் உள்ள அந்த பச்சை பகுதிகளோ இல்லை வந்துட்டு அந்த போலன் ஏரியாஸ் இருக்குல்ல, மகரந்தத்துக்காக யூஸ் பண்ணுற அந்த போலன் ஏரியாஸ் இதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் இதழ்கள், அந்த ரோஸ் கலரில் இருக்கிற அந்த ரோஸ் அண்ட் ரெட் கலரில் இருக்கிற அந்த இதழ்களை மட்டும்தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது என்ன பண்ணுவோம்னா தண்ணியோடு சேர்த்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் வந்து இதழ்களை போட்டு கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டு கொதிக்க விடணும். கொதிக்க ஆரம்பித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டீங்கன்னா அதோடைய சாறு முழுக்க வந்துட்டு அந்த தண்ணியில் இறங்கிடும். இது அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி, அதாவது வடிகட்டி குடிக்க வேண்டியதான். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணுறது. ரெண்டாவது வந்து ட்ரையான ஹைபிஸ்கஸ் லீவ்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் நிழலில் வந்துட்டு ட்ரை பண்ணி கூட ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறது தான் இந்த ட்ரை லீவ்ஸ்லேருந்து பண்ணுறது. ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னா அதே மாதிரி தான் தண்ணியில் வந்து போட்டு கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 7 நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா போதும். அதோட சாறு வந்து இறங்கிடும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் வடிகட்டி குடிக்கிறது. இது வந்து ரெண்டாவது மெத்தட். மூணாவது மெத்தட்னு சொல்லும்போது ரெடிமேடாக நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடிய ஹைபிஸ்கஸ் டீ பேக்கெட்டை. ஸோ இந்த டீ பேக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிலது வந்து ஆர்கானிக்காக வெறும் ஹைபிஸ்கஸ் மட்டும் கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்துட்டு அதில் வந்து லெமன் செஸ்ட்டு, அப்புறம் லெமன் கிராஸ் இந்த மாதிரி, இல்லை சம்டைம்ஸ் ஜிஞ்சர் கூட அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து உங்களோட டேஸ்ட் வேரியேஷன் படி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த பேக்கெட்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் பாயில் பண்ண வாட்டர் வந்து ஒரு கப்பில் போட்டு இந்த பேக்கெட்டை உள்ளே விட்டுட்டு ஒரு 3 இல்லை 4 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு அந்த சாறு வந்து தண்ணியில் இறங்கிடும். அப்புறம் தென் நீங்கள் வந்து அதை குடிச்சிக்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு ஹைபிஸ்கஸ் டீஸ் பண்ணக்கூடிய முறை. இது நீங்கள் ஹாட்டாக வேணும்னா நீங்கள் அப்படியே குடிக்கலாம், இல்லை கோல்டாக வேணும்னா கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து குடிக்கிறது. இதுதான் ஹைபிஸ்கஸ் டீ ஆக்சுவலாக. ஸோ இதில் வந்துட்டு என்ன யூஸ் அப்படின்னு, ஹெல்த் ரிலேட்டடாக என்ன யூஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நான் சொன்னேன். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லும்போது நம்மளுடைய செல்ஸை வந்து புதுப்பிக்கிற தன்மை வந்துட்டு இந்த ஹைபிஸ்கஸ் டீக்கு இருக்குது. ரெண்டாவது சொல்லணும்னா டயூரிட்டிக் எஃபெக்ட் வந்து இருக்குது. ஸோ டயூரிட்டிக் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லும்போது வாட்டர், அதாவது உடம்புல வந்து தண்ணி தங்கும்ல, ஸோ அதை வந்துட்டு யூரின் வழியாக வந்துட்டு வெளியேற்றுறது தான் வந்து டயூரிட்டிக் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இது அதிகப்படி வந்து ஹைபிஸ்கஸ் டீ வந்து பண்ணும். மூணாவதாக சொல்லணும்னா வந்துட்டு கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணணும் அப்படிங்கும்போது வந்துட்டு ரொம்ப அதிகமான கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுமான்னு கேட்டால் இல்லை, ஓரளவு நம்ம அந்த சூடாக இப்போ வந்து நம்ம நார்மலி ஒரு தண்ணி குடிச்சோன்னா அதுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து கொலஸ்ட்ரால் வேரியேஷன் இருக்கும். அது போல தான். அண்ட் இது கொஞ்சம் வந்து ஹெர்பல் ரிலேட்டடாக இருக்கும்போது கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கும், அவ்வளோதான். நாலாவதாக சொல்லணுன்னா வந்துட்டு பிளட் ப்ரெஷர். ஸோ பிளட் ப்ரெஷர்னு சொல்லும்போது சிஸ்டாலிக் பிளட் ப்ரெஷராக இருக்கட்டும், இல்லை டயஸ்டாலிக் பிளட் ப்ரெஷராக இருக்கட்டும், ரெண்டுமே வந்துட்டு இது வந்து ஓரளவு வந்துட்டு டிக்ரீஸ் பண்ணுதுன்னு ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் டயபெட்டிஸ்னு சொல்லும்போது வந்துட்டு கொலஸ்ட்ரால் மாதிரி தான் ஓரளவு வேரியேஷன் இருக்கும், அப்படி தான். அதுக்காக நான் வந்துட்டு எனக்கு நிறைய சக்கரை நோய் இருக்குது, நான் வந்துட்டு ஹைபிஸ்கஸ் டீ போட்டு நான் டெய்லியும் குடிச்சேன்னா எனக்கு வந்து சக்கரை நோய் போயிடும், இல்லை கொலஸ்ட்ரால் போயிடுமா அப்படின்னு கேட்டால் வந்து கண்டிப்பாக இல்லை. ஒரு சின்ன வேரியேஷன், ஸ்லைட் வேரியேஷன் இருக்கும், அவ்வளோதான். சரி, இப்போ வந்துட்டு இவ்வளோ விஷயங்கள் சொன்னேன். இது போக வந்துட்டு இந்த ஹைபிஸ்கஸ் டீ குடிக்கிறது வந்து ஒரு ஹெர்பல் டீன்னு சொன்னேன்ல, அது வந்து என்னென்னா நம்மளோட கிட்னி ஃபங்க்ஷனையும் லிவர் ஃபங்க்ஷனையும் கொஞ்சம் வந்துட்டு நல்லபடியாக வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறது அப்படின்னும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரி, அதுக்காக வந்துட்டு நான் டெய்லியும் வந்துட்டு நான் ஒரு 2 தடவை 3 தடவை வந்துட்டு நான் குடிப்பேன், இல்லை 4 தடவை 5 தடவை வந்துட்டு நான் ஹைபிஸ்கஸ் டீ போட்டு குடித்தா எனக்கு நான் ரொம்ப ஹெல்த்தி ஆகிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப தப்பு. ஸோ எதுவாக இருந்தாலும் ஒரு அளவு தான், சரிங்களா? இப்போ வந்துட்டு இப்போ ஒரு டேப்லெட்டே எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு சில டேப்லெட் நம்ம சாப்பிட்டோன்னா வந்து உடம்பு வந்து க்யூர் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம டேப்லெட்டே டெய்லியும் எடுக்க முடியுமா? இல்லை. ஏன்னா அதுக்குன்னு ஒரு டோஸ் லெவல் இருக்கும். அது போல தான் இந்த ஹைபிஸ்கஸ் டீ. ஈவன் அது வந்து மருத்துவத்துறையில் யூஸ் பண்ணாலுமே, ஆயுர்வேதா யுனானியில் யூஸ் பண்ணாலுமே அதுக்குன்னு ஒரு டோசேஜ் லெவல் இருக்கும். அது போல தான் நீங்கள் இந்த ஹைபிஸ்கஸ் டீ வந்து நீங்கள் பருகாமல் ஈவன் அந்த லீவ்ஸை வந்து டைரெக்டாக நீங்கள் கன்சியூம் பண்ணால் கூட அதுக்குன்னு ஒரு டோஸ் லெவல் இருக்கும். அதை தாண்டிட்டீங்கன்னா அது உடம்புக்கு நல்லது கிடையாது. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிறது தான். ஸோ வந்து இந்த ஹைபிஸ்கஸ் டீ நீங்கள் வேணால் ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்துக்கலாம். என்ன தான் நீங்கள் எவ்வளோ தான் டீ இல்லை ஹெர்பலாக ப்ராடக்ட் எடுத்து நீங்கள் வந்து ஹெல்த்தை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சாலுமே நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக வந்து ஆக்டிவாக இருக்கணும். அண்ட் உங்களுக்கு முக்கியமாக வந்து பேலன்ஸ்ட் டயட் இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் கருத்தில் கொண்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஹைபிஸ்கஸ் டீயை ஒரு ஆட் ஆனாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது போல் இன்னும் மேலும் தகவலில் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Until then, bye bye.